வல்லோய் போற்றி தொந்தி வயிற்று தந்தி போற்றி முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி ஐந்து கையுடைய ஐய போற்றி ஐந்து
அந்த சரி நான் பொண்ணு எடுக்கிறேன்.
நின்ற வாழ்வே போற்றி அசையமைப்புள் அலை வயிற்று பரமே போற்றி மொழியானை கன்றே போற்றி மொழி அறிவன் வளனே போற்றி பாலொரு தேனும் பருகுவோய் போற்றி போய் போற்றி எய்ப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி
மேல இருந்து எடுல
யாரு
ஒரு வேட முகத்தாய் போற்றி
யாரும் அதில் ஆட் பண்ண முடியாது.
நாதா போற்றி பொல்லாமணியே புராதன போற்றி.
அவ்வளோதானா? நீங்க சாமி கும்பிடுங்க.
போற்றி.
கார்த்திக் தள்ளு கார்த்தி.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஹலோ
எத்துவான் புனதெந்தாய் போற்றி. கட்டது கழித்து முகத்தோய்
சரி, வெயிட் பண்ணக்கூடாது கார்த்தி, தள்ளு.
அருகம்புல் மாலையும் கொடுத்தா அனைத்தும் நம் வாசலில் வருமே.
நீ உழுந்து கும்பிடு.
பட்டு நீ பட்டு அப்பா படுத்துவாரு நீ படு
நிகழ்த்திடுவான் பொற்பதம் நாம் வணங்கிடவே நாள்தோறும் வணங்கி
கடவுளே எதுவும் இல்லாம பாத்துக்கப்பா.
இந்தாங்க,
வந்தார் நம்மை தேடி நன்மைகள் வருமே.
ஆய் ஆய் பின்னாடி வா.